அதனால் ஒரு விடயம் எங்களுக்கு நன்றாக தெரியும், இவர்களுடைய இவ்வாறான கருத்துக்கள் இனியும் மக்கள் மத்தியில் எடுபடாது என்பது மாத்திரம் உண்மை. என்றால் மக்கள் இன்றைக்கு மிக தெளிவாக இருக்கின்றார்கள். எழுபத்தி ஆறு வருட சாபக்கேடு என்பது வேறு எதுவும் அல்ல. எழுபத்தி ஆறு வருடங்களாக இவர்கள் செய்தவைகள் அல்லது செய்வதற்கு உடந்தையாக இருந்தவைகள் விளைவே இன்றைய இலங்கையாகும். அந்த வகையில் தான் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் சதா காலம் இவர்களுடைய குறைகளை கூறுவது மாத்திரமல்ல எங்களுடைய வேலை. இன்றைக்கு எங்களுக்கு மக்கள் பொறுப்பளித்திருக்கின்றார்கள், இந்த நாட்டை ஒப்படைத்திருக்கின்றார்கள். இந்த நாட்டை ஒப்படைத்தது மாத்திரமல்ல, இந்த நாட்டை கட்டி எழுப்புங்கள் என்று மக்கள் எங்களிடம் கேட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் விசேடமாக வடகிழக்கை சார்ந்த மக்கள் எங்களுக்கு வரலாறு காணாத வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதிலும் யாழ் மாவட்டத்தை சார்ந்த மக்கள் நாட்டில் ஒரு திருப்பு முனையாக அமைகின்ற முடிவினை வழங்கியிருக்கின்றார். இது நாள் வரைக்கும் யாராலும் நினைத்து பார்க்க முடியாத, யாராலும் அசைக்க முடியாத நினைத்துக் கொண்டிருந்த அவைகளுக்கு அனைத்துக்குள் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு மக்கள் எங்களிடம் பூரணமான யாழ் மாவட்டத்தை ஒப்படைத்திருக்கிறார். அதன் போது யாழ் மாவட்டம் மாத்திரமல்ல, வன்னியை எடுத்துக்கொண்டாலும் சரி, கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, மலையகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய மாகாணங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சகல மாகாணங்களும் எங்களிடம் ஒப்படைத்து, விசேடமாக நான் முதலில் கூறிய தமிழ் மக்கள் கூடுதலாக வாழுகின்ற பிரதேசங்களாக இருந்தது, அவைகள் தாங்களுடைய சொத்துக்களாக நினைத்துக் கொண்டிருந்த தாங்களுடைய பாட்டனுடைய உரிமை, தாங்களுடைய அப்பனுடைய உரிமை, தாங்களுடைய குடும்பத்தினுடைய சொத்து என நினைத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அனைவரையும் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு மக்கள் இம்முறை புதிய பாடத்தை அவர்களுக்கு கற்பித்து கொடுத்திருக்கின்றார். அந்த வகையில் பிரதி குழுக்களின் தவிசாளர்களே, நாங்கள் இவைகளை பற்றி சிந்தித்து பார்க்கின்ற போது எங்களுக்கு ஒரு தேவை இருக்கின்றது. விசேடமாக நான் யாழ் மாவட்டத்தை அல்லது வடமாகாணத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்றவன் என்ற வகையில், யாழ் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு குழுவினுடைய தலைவர் என்ற வகையில், அதே நேரத்தில் நீரியல் வளத்துறை மீன்பிடி அமைச்சர் என்ற வகையிலும் எனக்கு ஒரு பாரிய பொறுப்பு ஒன்று இருக்கின்றது. விசேடமாக இன்றைக்கு வடகிழக்கு மாகாணத்தில் வாழுகின்ற மீனவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய யுகத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அப்ப அந்த புதிய யுகத்தை ஏற்படுத்துவதற்காக இன்னைக்கு என்னால் என்ற எங்களால் இயன்ற அனைத்து செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனால் வரைக்கும் எங்களுடைய அமைச்சுக்களை எடுத்து பார்க்கின்ற போது அதுவும் பொதுவாக நாடு எவ்வாறு சீரழிந்து போயிருந்ததும், நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வாறு சீரழிந்து போயிருந்ததும், நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வாறு பின்னடைவுக்குள்ளாகி இருந்ததும் அதே அளவு எந்த விதமான மாற்றங்கள் இல்லாது என்னுடைய அமைச்சான மீன்பிடித்துறை அமைச்சும் சகல வழிகளும் சீரழிந்து போயிருந்தது. அதனால் நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்து கடந்த மூன்று மாதங்களாக இரவு பகலாக உழைத்தது வேறு எதற்காகவும் அல்ல, இந்த தீய வழியில் தவறான வழியில் சென்று கொண்டிருந்த எங்களுடைய மீன்பிடித்துறையை சரியான பாதைக்கு இட்டுச் செல்வது எப்படி என்கின்ற வேலை திட்டம், அதற்கான பொறிமுறையை அமைத்துக் கொள்வதுதான் கடந்த மூன்று மாதங்களாக நாங்கள் செய்து கொண்டிருந்த வேலை. அது நான் இன்றைக்கு ஒரு திருப்திகரமாக கூற முடியும். நிச்சயமாக ஓரளவு திருப்திகரமான முறையில் அந்த அமைச்சை ஒழுங்குபடுத்தி ஓர் வழியில் நிலைப்படுத்தி சரியான அணுகுமுறையை நோக்கி தள்ளி இருக்கின்றோம் என்பதை மாத்திரம் இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், பொதுவாக நாட்டு மக்களுக்கு நாங்கள் எங்களுடைய தேர்தல் காலகட்டங்களில் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் ஒரு பிரதான வாக்குறுதி. விசேடமாக இந்த நாடு வறுமை கோட்டின் கீழ் பீடிக்கப்பட்டிருக்கின்றது. முழு நாட்டு மக்களும் இன்றைக்கு பசியால் பட்டினியால் வாடுகின்ற கடந்த காலங்களில் எங்களுக்கு தெரியும் இருபத்தஞ்சு தசம் ரெண்டு சதவீதமான மக்கள் வறுமை கோட்டின் கீழ் பதினேழாயிரம் ரூபாய்க்கு குறைவான வருமானத்தை பெறுகின்ற மக்கள். அதே போன்று மத்திய வங்கி அறிக்கை சொல்லுகின்றது, நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு தொண்ணூறாயிரத்துக்கு அதிகமான ரூபாய் வேண்டும் என கூறுகின்றது. அவ்வாறு கூறுகின்ற பொழுது நாட்டில் இருபத்தஞ்சு தசம் ரெண்டு சதவீதமான மக்கள் ஒரு மாதத்துக்கு பதினேழாயிரம் ரூபாயை மாத்திரம் வருமானத்தை பெறுகின்ற மக்களாக இருக்கின்றார்கள். அப்ப இந்த வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதனால் எங்களுடைய பிரதானமான குறிக்கோள்கள் ஒன்றாக இந்த வறுமை நிலையில் இருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் எங்களுடைய பிரதான கொள்கையில் ஒன்றாகும். அந்த வகையில் எங்களுக்கு
ගරු ඇමතිතුමා තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
அந்த வகையில் பிரதி குழுக்கன் தவிசாளர்களே, விசேடமாக நான் பிரதிசம் பிரதிநிதித்துவம் செய்கின்ற வடமாகாணத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு வறுமை கூடிய மக்கள் எங்கு வாழ்கின்றார்கள் என்றால், கடந்த காலத்தில் உவா மாகாணமாக இருந்தது, ஆனால் அது இன்று வடமாகாணமாக மாறியிருக்கின்றது. கடந்த காலங்களில் முதலாவது மாகா மாவட்டமாக பதுளை மாவட்டம் இருந்தது, அது இன்னைக்கு முல்லைத்தீவு மாவட்டமாக மாறியிருக்கிறது. இரண்டாவது மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டமாக மாறியிருக்கின்றது. வறுமையில் வாடுகின்றவர்கள் எங்கு இருக்கின்றார்கள் என்றால் எங்களுடைய வட மாகாணத்திலாகும். அதனால இந்த வறுமை நிலையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த தேவையின் அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்டத்தில் கிராமங்களை நோக்கி நிதி பாய்ச்சல் செய்கின்ற, கிராமங்களுக்கு முதலிடம் கொடுக்கின்ற, கிராமங்கள் இருக்கின்ற பாடசாலைகளா, வீதிகளா அல்லது அங்கிருக்கின்ற குளங்களா அனைத்தையும் புனர் நிர்மாணம் செய்கின்ற நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான முன்மொழிவுகள் இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதனால் நாங்கள் நம்புகின்றோம், நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இந்த வறுமையை ஒழிக்காது, வறுமையில் வாடுகின்ற மக்களை மேலே உயர்த்தாது ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் என்பதை நினைத்தும் கூட பார்க்க முடியாது பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களை. அந்த வகையில் நாங்கள் இந்த வறுமை ஒழிப்பு வேலை திட்டத்தின் மூலமாக அந்த வறுமையோடு பின்னி பிணைக்கப்பட்டிருப்பது வேறு எதுவுமல்ல, கல்வியில் பின்தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். போதைப் பொருள் பாவிக்கின்ற இளைஞர் யுவதிகள் எங்கிருக்கின்றார்கள் என்றால் இந்த வறுமையான குடும்பங்களிலே வாழ்கின்றார்கள். அதனால் இந்த வறுமையோடு பல்வேறு பிரச்சனைகள் பின்னி பிணைந்திருக்கின்றன. அப்ப அதனால் வறுமையை ஒழிக்கின்ற போது நிச்சயமாக இந்த நிலைமைகள் அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதனுடைய திசையை நோக்கி நகர முடியும் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
அந்த வகையில் பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, இந்த வருஷம் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டம் என்பது அது தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்ற பேதங்கள் அல்ல, வடக்கு கிழக்கு என்கின்ற பேதம் அல்ல, முழு நாட்டு மக்களுக்கும் நாளைக்கு மகிழ்ச்சியாக சிரிக்கக்கூடிய, நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக சிரிக்கக்கூடிய ஒரு புதிய எதிர்காலத்தை நோக்கி அடி எடுத்து வைப்பதற்கான வரவு செலவு திட்டம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
අවසන් කරන්න.
நன்றி, வணக்கம்.
ගරු රිසාක් ෆාරුක් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි දොළහක කාලයක් ලැබෙනවා.
ගරු.